ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை. ஒவ்வொரு நாளும் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையிலிருந்து பாசுரங்களை சிந்தித்து வருகிறோம். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய பாடல் இருபத்தி ஐந்து. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலான் ஆகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம், உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து, யார்? கண்ணனுடைய தாய் பெயர் தேவகி மகனாக பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, அதே இரவில் யசோதை மகனாக மறைந்து வளர, தரிக்கிலன் ஆகி என்றால் இதை தாங்கிக் கொள்ளாத தாங்கிக் கொள்ள இயலாதவனாகி, தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து என்றால் அவன் தானும் தீமை நினைத்தான், அத்திட்டத்தை பிழையாகும்படி செய்து, கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, கம்சனின் வயிற்றில் நெருப்பாக நின்ற திருமாலே, அர்த்தித்து வந்தோம், அருத்தித்து வந்தோம் என்றால் விரும்பி பெற வந்தோம். எதை பெற வந்தோம்? பறையை பெற வந்தோம். பறை தருதியாகில் யாம் கேட்ட பறையை தருவானாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, மதிக்கத்தக்க உன் செல்வத்தையும் வெற்றிகளையும் புகழ்ந்து நாங்கள் பாடி, வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து உன் அருள் பெறாதிருந்த வருத்தமும் தீர்ந்து மகிழ்வு பெறுவோம் என்று இந்த திருப்பாவையில் பொருள் சொல்லப்படுகிறது. அதாவது இதுல என்ன என்னன்னு சொல்றாங்கன்னா, கம்சனுக்கு அஞ்சி பிறந்த தாயிடம் வளர முடியாமல், தம்சனுக்கு அஞ்சி பிறந்த தாயிடம் வளர முடியாமல் மற்றொரு தாயை அடைந்தாய்.
அஞ்சி ஒதுங்கினாலும் அவன் கிஞ்சித்தும் இரக்கம் காட்டாமல் வஞ்சித்து கொலை செய்ய திட்டமிட்டான் என்பது இந்த பாடலின் வழியாக விளக்கப்படுகிறது. பெற்றவள் உன்னை வளர்க்கும் பேறு பெறவில்லை, அத்தகைய சூழ்நிலையை கம்சன் உருவாக்கினான் என்பது இந்த பாடலில் உணர்த்தப்பட்டது. வயிற்றில் நெருப்பாக நிமிர்ந்தாய் வயிற்றெரிச்சல் அவனுக்கு என்று சொல்வார்கள். வயதில் சிறியவனாக இருந்தும் நீ அவன் மார்பில் நின்றது வாமன அவதாரத்தில் நெடுமாலாக நிற்பதைப் போல இருந்தது என்பது இங்கு கருத்தாக சொல்லப்படுகிறது. அவன் வயிற்றில் நீ நெருப்பாக அச்சுறுத்தி கொண்டிருந்தாய் என்ற பொருளும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே கஞ்சன் என்று பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் என்று சொல்லப்படுகிறது. இங்கே கஞ்சன் என்பது கம்சன் என்ற சொல்லினுடைய தமிழாக்கம். உன் அருளால் தான் உன்னை பாட முடியும் என்பதாக இந்த பாடலில் சொல்லப்படுகிறது. அப்ப ஒருத்தி மகனாக பிறந்து ஒருத்தி மகனாக வளர்ந்து கம்சனுக்கு நெருப்பாக நின்றது. திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தம் தீர்வோம் என பாமாலையாக இந்த பாடல் நமக்கு அவனுடைய புகழை பாடுவது போல அமைந்திருக்கிறது. இந்த பாடலில் பறை தருக என வேண்டுவதைப் போலவும் இந்த பாடல் அமைந்துள்ளது. தேவகியின் மைந்தனாக நள்ளிரவில் பிறந்தவனே, ஒருத்தி மகனாய் பிறந்து அன்று இரவே யசோதையிடம் ஒளிந்து வளர்வதற்காகச் சென்றவனே, அவ்வாறு மறைந்து வளர்வதை பொறுக்க முடியாத கம்சன் உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்தான். அந்த கருத்து அழியும் வகையில் அவனது வயிற்றில் பயத்தால் ஏற்படும் நெருப்பை விளைவித்த உயர்ந்த குணங்களையுடைய திருமாலே, உனது அருளை யாசித்து நாங்கள் வந்தோம். அந்த அருளை தந்தாயானால் உனது விரும்பத்தக்க செல்வ சிறப்பையும் உனது பக்தர்களுக்காக நீ செய்த பணிகளையும் பாராட்டி நாங்கள் பாடுவோம் அல்லவா? அந்த பாடலை பாடுவதற்கு, உன் பெருமையை பாடுவதற்கு எங்களுக்கு பறையை தருக. யாம் பாடி பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று சொல்கிறான். அப்ப துன்பங்கள் நீங்கி இன்பமாய் மகிழ்ந்திருப்போம் அல்லவா நாங்கள் என்று பொருள் சொல்லப்படுகிறது. பக்தன் பக்தி செலுத்தும் போது இறைவன் அவனுக்கு சேவனாகிய சேவகனாக ஆகிவிடுகிறான். தனது உயிருக்குயிரான பக்தன் பிரகலாதனுக்கும் அவனது தந்தை இரணியனுக்கும் வாதம் நடக்கிறது. உன் நாராயணன் எங்கே இருக்கிறான் என்று இரணியன் கேட்க பெருமாளுக்கு கை கால் உதறிவிடுகிறது. உடனே உலகில் உள்ள எல்லா ஜீவன்களுக்குள்ளும் அவன் சென்று விட்டான். ஒரு அணுவை கூட அவன் பாக்கி வைக்கவில்லை. பிரகலாதன் என்ன பதில் சொன்னாலும் அதற்குள் இருந்து வெளிப்பட வேண்டுமே அல்லவா என்ற பயத்தில் இறைவன் இருந்தான். அவன் தூண் என்று சொல்லவே அதற்குள்ளும் மறைந்திருந்த பகவான் நரசிம்மமாய் வெளிப்பட்டார்.
பக்தனுக்கு அவர் செய்த சேவையை பார்த்தீர்களா? தன்னிடம் பக்தி செலுத்திய பாண்டவர்களுக்காக அமாவாசை நேரத்தையே மாற்றிய தயால குணம் கிடைத்த கிருஷ்ணன் அல்லவா? இவற்றையெல்லாம் படித்தாலே நாம் அவனை அடைந்து விட விடலாம் என்பது இந்த பாடலினுடைய உட்கருத்து. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வர ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம், உன்னை அருத்தித்து வந்தோம். பறை தருதியாகில் திருத்தக்க சே செல்வமும் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய், மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நன்றி, வணக்கம்.